பெருமாளின் பாதம் என்று சொல்லப்படும் அமைப்பை கருவறையாக வைத்து வணங்கும் மக்கள்.
திருப்பதி வெங்கடாச்சலபதி இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து உலகத்தை அளந்து வரும்போது இங்கே தங்கலாம் அப்படின்ற ஒரு செய்வழி செய்தியை அங்கே முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. திருப்பதி போகாமல் மக்கள் வந்து வழிபடுவாங்க.
ஏலகிரி மலையில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Tirupattur மாவட்டம் ஏலகிரியில் இருக்கும் நிலாவூர் என்கிற கிராமத்தில் கிபி பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த நடுகல் மற்றும் கல்வெட்டு காண கிடைக்கும் நிலையில் இங்கே ஒரு பாத அமைப்பை கடவுளாக வழிபடும் காட்சி ஆச்சரியமாக இருந்தது. இயற்கையான பாறையில் காண கிடைக்கும் இந்த வடிவத்தை பெருமாளப்பன் பாதம் என்று சொல்கிறார்கள். பெருமாள் அப்பன் என்கிற வெங்கடாஜலபதி ஒரு பாதத்தை இந்த இடத்திலும் மற்றொரு பாதத்தை திருப்பதிக்கு கீழேயும் வைத்ததாக இந்த பகுதி மக்கள் கூறுகிறார்கள். இங்கு பாதமே கருவறையாக வைத்து வணங்கப்படுகிறது. இந்த பெருமாள் அப்பன் பாதத்திற்கு ஆலயம் ஒன்றையும் தற்போது இவர்கள் கட்டி வருகிறார்கள். பாதத்திற்கு அருகில் இருக்கும் ஒரு அமைப்பையும் இவர்கள் வணங்கி வருவது பற்றி கேள்வி எழுப்பிய போது இது பெருமாளப்பன் கோல் ஊன்றிய இடம் என்பதாகச் சொல்கிறார்கள்.
இந்த பாத அமைப்பு பற்றியும் நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. இதை வந்து பெருமாளப்பன் பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
ஏன் பெருமாளப்பன் பாதம்னு சொல்கிறாங்க? இதை பற்றி இந்த மக்கள் என்ன என்ன மாதிரியான நம்பிக்கை வச்சுருக்காங்க?
இப்போ நம்ம கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா மத சார்பில் வந்து நம்பிக்கை நிறைய இருக்குது சார். அதன் அடிப்படையில் இது வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் முதல் சனியிலிருந்து ஐந்து சனி வரைக்கும் விரதம் தான் இருப்பாங்க. சைவம் அசைவம் வந்து எதுவும் இருக்காது. அது இருக்கிற பட்சத்தில் இதை வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து உலகத்தை அளந்து வரும்போது இங்கே தங்கலாம் அப்படின்ற ஒரு செய்வழி செய்தியை அங்கே முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஊன்றுகோல் அங்கே இருக்குது. அங்கே ஊண்டி கால் பாத்தை இங்கே வைத்து திருப்பதி அது நடுவில் சித்தேரி மலைன்னு சொல்கிறாங்க, அங்கே வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதை நாங்கள் பார்த்ததில்ல. அது அடுத்தது வந்து திருப்பதியில் போயிட்டு கால் பதிச்சிருக்காரு. அங்கே பார்த்தா அந்த மழை வந்து நிறைய மழை இருக்கிறதுனால அங்கே அதனுடைய அவர் தங்கிறதுக்கு உண்டான சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இருந்தும் செய்வழி செய்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவருடைய பெல்ட் இருக்குங்கள, அந்த பெல்ட்டை வந்து அந்த மலைக்கு தாங்காமல் இருக்கிறதுனால மலைக்கு சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே அமர்ந்தாருன்ற செய்தி வந்து அங்கே புழக்கத்தில் இருக்குது. அது அதன் அடிப்படையில் இங்கே பாதம் வச்சாருன்னு சொல்கிறதுனால திருப்பதி போகாமல் இங்கேயே பாதி நாள் வந்து மக்கள் வந்து வழிபடுற அந்த மக்கள் வந்து வழிபடுவாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் மூன்றாவது சனி வந்து விசேஷமாக கொண்டாடுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் என்றாலே சாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் ஒரு இலையில பரிமாறோம். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா உருண்டை உருண்டை வடிவில் தான் வைப்பாங்க. வைத்து வழிபாடு செஞ்சு இங்கே இருக்கிற அந்த காசு உண்டியல் காசெல்லாம் ஒரு சேர்த்து வைத்து இங்கே குடும்பமாக வந்து ஒரு முறை திருப்பதி போயிட்டு அந்த உண்டியலில் காணிக்கை செலுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்களுடைய நிறைவேற எண்ணங்கள் நிறைவேறுன்ற ஐதீகத்தில் வந்து இங்கே பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த ஊரில் கதவு நாச்சியம்மன் என்கிற பெயரில் ஆலயம் ஒன்று அமைந்திருக்கிறது. வெளிப்பகுதியில் அழகிய குளம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கோவில் தூய்மையாகவும் நேர்த்தியாகவும் பராமரிக்கப்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. இந்த ஆலயத்தின் வளாகத்தில் சுமார் மூன்றடி உயரம், மூன்றடி அகலத்தில் மூன்று நடுக்கற்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை வெளி தெய்வங்கள் என்ற பெயரில் ஊர் மக்கள் வணங்கி வருகிறார்கள். இவை கிபி ஆறு அல்லது ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நடுக்கற்கள் என்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவற்றில் இரண்டு நடுக்கற்களில் கல்வெட்டுகள் தென்படுகின்றன. ஆனால் தெளிவாக படிக்க முடியாத அளவுக்கு அந்த எழுத்துக்கள் பொரிந்து போயிருக்கின்றன. இந்த கல்வெட்டு எழுத்துக்களை ஆதாரமாக வைத்து சுமார் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஏலகிரி மலையில் வாழ்ந்த மக்களுக்கு எழுத்தறிவு இருந்தது என்பதை உணர்ந்து கொள்ளலாம் என்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த கதவ நாச்சியம்மன் ஆலயம் பற்றி பல தொன்மக் கதைகளும் நம்பிக்கைகளும் இங்கே உலவுகின்றன. கருவறையில் ஒரு சிறுமியை அடைத்துக் கொண்ட அம்மன் மறுநாள் வந்து அந்த சிறுமியை அழைத்துச் செல்லும்படி பெற்றோருக்கு உத்தரவிட்டதாகவும், அதை ஏற்றுக்கொள்ளாத பெற்றோர் உடனடியாக கதவை திறந்து தங்களது பிள்ளையை மீட்க முயற்சித்த போது அந்த சிறுமியை அம்மன் கல்லாக மாற்றிவிட்டது என்பதாகவும் ஒரு தொன்மக் கதை நிலவுகிறது.
Kathava nachi amman அப்படிங்கிற பெயர் பின்னணியில் ஒரு தொன்ம கதைகள் வந்து சொல்லப்படுது. அந்த தொன்ம கதைகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தை வந்து உள்ளே மாட்டிக்கிட்டதாகவும், அந்த குழந்தையை வந்து நாளைக்கு வந்து கூட்டிகிட்டு போன்னு அம்மன் சொன்னதாகவும், அதை மீறி பெற்றோர்கள் உள்ளே போனதுனால அந்த அம்மன் வந்து அந்த குழந்தையை கற்சிலையாக மாற்றிட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொன்ம கதை சொல்லப்படுது. இந்த kathava nachi amman பற்றி மேலும் பல தகவல்கள் வந்து சொல்றதுக்காக சாந்திக்காரர் அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து அழைக்கப்படக்கூடிய வேங்கி அப்படிங்கிறவர் நம்ம கூட இருக்கார். சாந்திக்காரர் அப்படின்னாக்கா நம்ம ப பரவலாக வந்து கோவில் பூசாரி அப்படின்ற வார்த்தையில் வந்து சொல்லுவாங்க. இங்கே மலைப்பகுதியில் வந்து கோவில் பூசாரியை தான் வந்து சாந்திக்காரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சாந்திக்காரர் ஐயா வேங்கி அவர்கிட்ட நம்ம இதை பற்றி கேட்போம். வணக்கங்க, சொல்லுங்கள், இந்த kathava nachi amman எப்படி உருவாச்சு சொல்லுங்கள்.
வணக்கம். எப்படி உருவாச்சுன்னா, அதுதான் இப்போ இந்த இடத்துல வந்து வெறும் மூங்கல் காடாக இருந்தது.
அது இந்த விவசாயம் செய்யறதுக்காக அந்த ஒரு விவசாயி என்ன பண்ணிக்கிறாரு, களைக்கட்டு எடுத்துன்னு வந்து அதை காடை கொத்தி அது ஒரு பயிர் செய்வதற்காக காடு கொத்தின்னு வந்தார்கள். அப்போ அந்த களைக்கட்டாக போய் இப்போ அம்மா அந்த இது மேலே பட்டு இந்த பால் வடிஞ்சுது. ஐயோ என்ன பால் வடியுதுன்னு அங்கே இருந்த வேலை செஞ்சவங்களெல்லாம் வந்து அதை பார்க்கும்போது ஒரு பெண்ணாக ஒரு உருவமாக அந்த அம்மன் தெரிஞ்சுது. பூஜைக்காக வந்து மலைக்கு போந்து மலை மலையில் போய் பூஜை செய்ய வேணும் அப்படின்ட்டு மலைக்கு போகிறது. அங்கே மாமூலாக போய் பூஜை செய்வாங்களாட்டுங்குது. அதனால் அங்கே பூஜை செய்ய போகும்போது பூஜையெல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வர பிறகு என்ன பண்ணது, அந்த பூஜை செய்யும் மணியும் இல்லை அந்த பூஜை சொ சொம்பு ஏதோ ஒன்று மறந்துட்டு வந்துட்டது. அடடா ஒரு பொருளை மறந்துட்டு வந்துட்டோமே, அதை போய் எடுத்துன்னு வந்துடுறேன் சரின்ட்டு அவர் அவங்க அப்பா வந்து இல்லை அப்பா நான் போயிட்டு வரேன்ட்டு அந்த பாப்பா வந்து போகும்போது போட்டு அதை போய் உள்ளே போய் எடுக்கும்போது என்ன பண்ணால் கதவு லாக் ஆயிடுச்சு. போய் கூப்பிட்டா அதனுடைய பேரை குரலில் கே கூப்பிட்டாக்கா ஓயின்ற வார்த்தை வருது. ஆனால் நம்மளுக்கு அந்த உருவமாக தெரியல, லாக் ஆயிடுச்சு. அடடா இப்படி என்ன நம்ம பாப்பாவில் உள்ளே என்ன ஆச்சுன்ட்டு போய் தச்சருங்களை கூட்டின்னு வந்து இந்த கதவை உடச்சி ஆகணும் அப்படின்ட்டு இந்த கதவை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அதை வந்து ஒரு கல்லாக சமைஞ்சது.
இந்த ஆலயத்தின் வளாகத்தில் வழுதலம்பட்டு காளி என்கிற ஒரு சிறிய சன்னதி அமைப்பை பார்க்க முடிகிறது. வழுதலம்பட்டு என்பது ஜவ்வாது மலையில் இருக்கும் ஒரு ஊர் என்பதும், அங்கிருக்கும் காளி அம்மனிடம் பிடி மண் எடுத்து இங்கே வந்து காளியை நிறுவியிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது. இதேபோல சுற்றுவட்டார பகுதிகளில் இன்னும் ஏராளமான நம்பிக்கைகள் இருப்பதை அறிந்தபோது ஆச்சரியமாக இருந்தது. அவற்றையும் திருப்பத்தூரில் கண்டறியப்பட்டிருக்கும் மேலும் சில வரலாற்று சின்னங்களையும் அடுத்த நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்கலாம்.